பார்த்தீங்கன்னா இறைவன் முறையிட முடியும் பேசிட முடியும் அப்போது இறைவனை பொறுத்த எல்லாவற்றிற்கும் உருவ அமைப்பு என்பது உண்டு அப்போது படைக்கப்பட்ட உடனே இரத்த உறவு எழுந்து நின்றது இரத்த உறவு எழுந்து நின்றது ஆதா மக்கா முல் ஆகித கதியா அதாவது என்னை முறிப்பவர்களிடமிருந்து பாதுகாப்பு தேடும் இடம் இது என்று கூறியது காலனாகும் அல்லாஹ் தாலா கூறுகிறான் ஆம் அம்மா அன் அந்நசில மண் வசலக் கதா உன்னை சேர்ந்து கொள்பவரிடம் நானும் சேர்ந்து நடப்பேன் உன்னை முறிப்பவர்களிடமிருந்து நானும் உறவை முறித்து கொள்வேன் இது உனக்கு போதாதா இது உனக்கு போதாதா அதாவது உன்னை சேர்ந்து கிட்ட நானும் சேர்ந்து நடப்பேன் உன்னை வேளாண் முறிப்பவர்களிடமிருந்து நானும் உறவை முறித்து கொள்வேன் என்று கேட்கிறான் காலத் வளையராப் போதும் தத்த உறவு नहीं सोल्चम